ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு மாட்டு பொங்கல், அதுக்கும் உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நான் சொல்லுறேன்.
பொங்கல்னாலே ஊரில் எல்லா விழாக்கள் எல்லாமே நடக்கும். அதில் குறிப்பாக கோலம் தான். அதில் பொங்கல்னாலே கோலம் எல்லாருமே விடுவாங்க. பொங்கல் வச்சுட்டு பொங்கலுக்கு முன்னாடி கோலம் விடுறது எல்லாமே இங்குவாங்க. அதே மாதிரி எந்த ஃபங்க்ஷனுக்குமே போடாத ஒரு ட்ரெடிஷ்னலாட்டு இந்த கோலத்தை எல்லோரும் வழக்கமாகவே வீட்டில் போடுறாங்க. அதாவது கோலம் போடவே தெரியாத ஆட்கள் கூட இந்த கோலங்களை போடுறாங்க. பார்த்தீங்களா? இது எல்லாமே எங்கள் தெருவில் இருக்க கோலம் மட்டும்தான். அதாவது கோலமே போட தெரியாதுங்கிறவங்க முதல் கொண்டு போட்டு வச்சுருக்குறாங்க பொங்கல்னுட்டு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டு முன்னாடி கோலம்லாம் விட்டிங்களா என்னென்னு பாருங்கள். நீங்களும் கோலம் விட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்களா? பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பரா இல்ல. ஆமா, சூப்பரா இல்ல. ஆமா, இப்ப நான் வீடியோ போடுறேன்.
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக போட்டு வச்சுருக்குறாங்க. நீ போட தெரியலனாலும் அட்லீஸ்ட் ட்ரையாவது பண்ணி வச்சுருக்குறாங்க. அதுதான் பொங்கலுக்குள்ளே ஒரு அடையாளமாகவே இந்த கோலம் போட்டு வச்சுருக்குறாங்க. எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலுமே ஊர் மக்கள் போடாதது, ஆனால் இந்த பொங்கல்னால் மட்டும் எல்லா மக்களுமே கரெக்டாக போட்டு வச்சுருக்குறாங்க. எங்கள் தெருவில் எல்லார் வீட்லேயுமே கோலம் போட்டு வச்சுருந்துச்சி. அதைத்தான் நான் ஒரு வீடியோவாக எடுத்து வச்சுருக்கிறேன். எங்கள் தெரு கோலம் மட்டும்தான், வேறு எந்த இடத்துலேருந்தும் எடுக்கலை. எங்கள் தெருவில் உள்ள கோலம் மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். பார்த்தீங்களா?
எங்க? எங்க?
உங்களுக்கு இந்த கோலம் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் பொங்கல் ஏதாவது விட்டீங்களா என்ன ஏதுன்னு எல்லாமே கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் வீட்டில் பொங்கல் விட்டீங்களா என்னன்னு எனக்கு தகவல் சொல்லுங்கள். நாங்கள் எங்கள் வீட்டில் பொங்கல் விட்டோம், நீங்களும் விட்டீங்களா என்னன்னு கமெண்டில் மறக்காமல் சொல்லிடுங்க. உங்களுக்கு இதில் எந்த கோலம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.